கணக்கு வைத்துக்கொள். இந்த நொடியிலிருந்து சரியாக ஐந்து மணி நேரத்திற்குள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கப் போகின்றது. அது சாதாரண மாற்றமல்ல, உன் வாழ்வின் பாதையை முழுவதுமாக மாற்றக்கூடிய புதிய ஆரம்பம். இந்த காலகட்டத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கை எப்படி செல்லப் போகின்றது, எந்தெந்த பிரச்சனையெல்லாம் தீரப்போகின்றது, எப்படிப்பட்ட மனநிலையில் நீ வாழப்போகின்றாய், உன் வாழ்க்கை எப்படி கொண்டு செல்ல நீ விரும்புவாய், இறைவன் எந்தெந்த வகையில் எல்லாம் உனக்கு துணை செய்வான் என்று பல விஷயங்களை இன்று உனக்கு நான் நேரடியாக கூறப்போகின்றேன். கவனமாக கேட்டுக்கொள். குடும்பத்தில் தீராத பிரச்சனைகள் இருந்தது. அந்த பிரச்சனை இப்பொழுது ஒரு முடிவுக்கு வரும். உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்காமல் மனவேதனையில் இருந்தாய். பல மடங்கு பலனை இனி பெறுவாய். கடனுடைய அழுத்தங்கள், சிக்கல்கள் மெதுமெதுவாக உன் வாழ்வில் குறைய தொடங்கிவிடும். உன் பெயரை குறைத்து சிலர் பேசினார்கள். அவர்கள் எல்லாம் மௌனமாகி உன்னுடைய வெற்றியை பாராட்டுவதற்கு மட்டும் வாய் திறக்கும்படி நிலைமை மாறும். உடல் நலம், மனநலம் இரண்டிலுமே மிக பெரிய முன்னேற்றம் உனக்குள் ஏற்படும். நீ சிந்திய கண்ணீர் அதற்கு பதிலாக இனி சிரிப்புதான் உன்னுடைய முகத்தில் மலரும். பயமும் குழப்பமும் அகன்று நம்பிக்கையோடு நிறைவான மனநிலையில் நீ இருப்பாய். மன அழுத்தங்களை எல்லாம் தாண்டி ஒரு சாந்தமான சிந்தனை இனிமேல் உன்னுள் ஆட்கொள்ளும். என்னுடைய வாழ்வும் இனிமையாய் மாறும், மாற முடியும் என்ற உறுதி இனிமேல் உனக்குள் எழ ஆரம்பித்துவிடும். பிறருக்கும் உதவ வேண்டும் என்கின்ற மனப்பான்மை இனி உனக்கு அதிகரிக்கும். இவ்வளவு நாள் என்ன நினைத்து கொண்டிருந்தாய்? சிறிய ஆசைக்காக போராடி கொண்டிருந்தாய். ஆனால் எந்த ஒரு போராட்டமும் இல்லாமல், சிரமமும் இல்லாமல், தடையும் இல்லாமல் உன் பெரிய கனவுகள் கூட சுலபமாக நிறைவேறும். வீண் தாமதம் எதிலுமே இருக்காது. உன்னுடைய உழைப்பு சரியான வழியில் செலுத்தப்படும். உன் வாழ்க்கையை அழகாக கட்டமைத்து குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நீ ஆதரவாய் இருப்பாய். உனக்கு தேவையான இடத்தில் சரியான நேரத்தில் உதவும் மனிதர்களை இறைவன் உன்னை தேடி அனுப்பி வைப்பான். மூடப்பட்ட கதவுகளெல்லாம் திறக்கும் அதிசயங்கள் இனிமேல் தானாக நடக்கும். உன்னுடைய முயற்சியின் ஆசியை பெற்று வெற்றியாக மாறும். உனக்கே உரிய அந்த அதிர்ஷ்டம் இனிமேல் வெளிப்படும். அனைவரின் பார்வையிலும் நீ உயர்வாக தெரிவாய். உன்னை உன் முயற்சியை யாரெல்லாம் வீண் என்று நினைத்து எள்ளி நகையாடினார்களோ, உன் கண்ணீரை பார்த்து யார் சிரித்தார்களோ, உன் வேதனையை பார்த்து யார் மகிழ்ந்தார்களோ, உன் தோல்வியை கண்டு யார் ரசித்தார்களோ, அவர்கள் எல்லாம் இடம் தெரியாமல் போவார்கள்.
பிறருடைய இன்பத்தில் பகிர்ந்து கொள்வது சிலருடைய குணம். ஆனால் பிறருடைய துன்பத்திலும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது மாமனிதர்களுடைய குணம். அப்படிப்பட்ட ஆற்றலை நீ பெற்றிருக்கின்றாய். உன்னால் பெரிய அளவில் உதவி செய்ய முடியவில்லை என்றாலும் துன்பம் என்று ஒருவருக்கு வந்தால் ஒரு உடனடி ஆறுதலை நீ தருகின்றாய். அந்த நல்ல பழக்கம், அந்த நல்ல குணம் உன்னுள் இருப்பதால் துன்ப நிலைக்குள் நீ செல்ல வேண்டிய நிலை எப்பொழுதுமே உனக்கு வராது. எதிர்பாராத நன்மை இனி உன் வாழ்வை வந்தடைந்து உன்னை மகிழச் செய்யும். உன் விருப்பங்கள் உடனுக்குடனே நிறைவேறிவிடும். எதற்காக நான் இவ்வளவு கஷ்டப்படுகின்றேன் என்ற கேள்வி மறைந்து என் கஷ்டங்கள் எல்லாம் எங்கே போயிற்று என்று ஒரு பூரிப்பு இனிமேல் உன்னுடைய உள்ளத்தில் இருக்கும். புது புது வாய்ப்புகளால் மிகவும் மகிழ்வடைவாய். எந்த ஒரு தடையும் இல்லாமல் உன்னுடைய முன்னேற்றம் இனி செழிப்பாக வளமையாக இருக்கும். வரப்போகின்ற இந்த முக்கிய மாற்றம் உன்னுடைய முகத்தில் சிரிப்பை வரவழைக்கக்கூடிய பெரிய மாற்றம். நீ மனமார்ந்த ஆனந்தத்துடன் நன்றியப்பா விநாயகா என்று சொல்லாமல் ஒரு பொழுதும் இருக்க முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அத்தனை கஷ்டங்களுக்கும் பின்னால் ஒரு பெரிய காரணம் உண்டு. அந்த காரணம் உனக்கு தெரிய வந்தால் வாழ்நாள் முழுக்க இறைவனுக்கு நன்றி சொல்லக்கூடிய நிலைதான் இருக்கும். நடக்கும் எல்லாவற்றிற்கும் பின்புறம் ஏதோ ஒரு விஷயம் இருக்கின்றது என்பதை உள்ளார்ந்து நாம் நினைக்க தொடங்கிவிட்டால் வாழ்க்கை நமக்கு கஷ்டமாகவே இருக்காது. எதற்காக பயப்பட வேண்டும்? யாரை பார்த்து பயப்பட வேண்டும்? நாம் உண்டு, நம் வேலை உண்டு, இறைவனின் துணை உண்டு என்று வாழும் பொழுது பிற மனிதர்களை பார்த்து பயமோ பொறாமையோ குழப்பமோ அடைய வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கான பாதையை நான் காட்டுகின்றேன், அவ்வழி நீ நடக்கின்றாய். உண்மை, நேர்மை, ஒழுக்கம், பல நல்ல குணங்கள் உன்னிடத்தில் நிரம்பி வழிகையில் யாராலும் உன்னை அசைத்து பார்த்துவிட முடியாது. உறுதியாக உன் உள்ளம் இருக்குமே ஆனால் தானாக உன் உடல் வலுவை பெற ஆரம்பித்துவிடும். சிந்தனையில் நல்ல எண்ணங்கள் இருக்க வேண்டுமானால் உன்னுடைய மனம் தூய்மையாக இருக்க வேண்டியது அவசியம். அந்த தூய்மை இப்பொழுது நான் என் கண்களால் பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய அகம் புறம் இரண்டும் மிகவும் தூய்மை அடைந்து விட்டது. சொல்லிலடங்காத நன்மைகள் இனி வரிசையாக உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். எண்ணிலடங்காத இன்பங்களை இனி உன் வாழ்க்கை சந்தித்து கொண்டே இருக்கும். எந்த அளவிற்கு நீ கஷ்டங்களையும் வேதனைகளையும் அனுபவித்தாயோ அதைவிட பல மடங்கு இன்பங்களை நான் உனக்கு தந்தருளுவேன். இனிமையான பல விஷயங்கள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்க என் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உன்னை நோக்கி இருக்கட்டும். மகிழ்ச்சி வந்தால் பெரிய அளவில் சந்தோஷப்படாமல் சிறிது உன் மனதை கட்டுப்படுத்த தெரிந்து கொள்.
பிறர் உன் மீது பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு மகிழ்ச்சியை ஒரு பொழுதும் அதிகமாக வெளிப்படுத்தி கொள்ளாதே. நீ துன்பத்தை வெளிப்படுத்தும் பொழுது யாராவது கண்டு கொள்கின்றார்களா? கண்டு கொண்டாலும் காணாமல் போய்விடுகின்றார்கள் அல்லவா? அவர்களுக்கு உன் இன்பத்தை நீ சொல்லி அவர்களுடைய பொறாமையை நீ வாங்கிக் கொள்ள வேண்டாம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் சற்று நிதானம் காத்து உன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தி அவற்றை அடக்க தெரிந்து விட்டால் யாராலும் உன்னை வீழ்த்திவிட முடியாது. வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் கூட அவர்களுக்குள் தோன்ற முடியாது. அந்த அளவிற்கு திடமாக வலிமையாக நீ இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கை என்கின்ற இந்த கடலை சுலபமாக கடக்க முடியும். உன்னுள் இனி நான் வலிமையை பார்ப்பேன். அந்த வலிமை உன் வாழ்க்கை வாழ்விற்கு நிறைய இன்பங்களை தானாக பயக்கும். எது எப்படி நடந்தது என்று நினைப்பதை காட்டிலும் இனிமேல் எப்படி சென்றால் நம் வாழ்க்கை நலமாக இருக்கும் என்பதை பற்றி சிந்தி. கடந்த காலத்தை மறந்து விடு, விட்டு விடு. நிகழ்காலத்தை பயனுள்ளதாக மாற்று. எதிர்காலம் தானாக சிறப்பானதாக மாறும் என்று நம்பு. அந்த நம்பிக்கை உன்னை பலுப்படுத்தும். யாருக்கு பின்னாலும் இருந்து நீ செயல்படவில்லை, உனக்கு பின்னாலிருந்து இறைவன் செயல்பட்டு கொண்டிருக்கின்றான் என்பதை மறக்காதே. இந்த இறைவனின் துணை ஒன்றுதான் இறுதி வரை வரும். எந்த மனிதர்களும் இறுதி வரை வரப்போவதில்லை. ஆனால் இறைவனுடைய துணை எப்பொழுதுமே உனக்கு உண்டு. அந்த துணையின் மூலமாக நீ எல்லா விதமான நன்மைகளையும் ஆங்காங்கே அனுபவித்து மகிழ்ந்து கொண்டே இருப்பாய். ஒவ்வொரு கட்டத்திலும் இன்பம் உன்னை மகிழ்வித்து கொண்டே இருக்கும். நல்லது நடக்கும்.